வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் நடந்த முறைகேடுகள் குறித்து விசாரிக்க குழு ஒன்று அமைக்கப்பட உள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் நடந்துள்ள ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைமையில் குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் மற்றும் அனைத்தும் இணைந்த தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் உரிமையை அரசாங்கத்தின் கீழ் வைத்திருக்கும் கொள்கை முடிவிற்கு இணங்க பணிப்பாளர்கள் குழுவால் தயாரிக்கப்பட்ட வர்த்தக திட்டத்தின் இலக்குகளை அடைவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதன்படி பணப்பாய்வு, முகாமைத்துவம் மற்றும் நிறுவனத்தின் செயற்திறனை அதிகரிப்பதன் மூலம் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் நட்டம் அடையாத நிறுவனமாக கட்டியெழுப்ப அதன் அனைத்து தரப்பினரின் பங்களிப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் அவசியம் குறித்தும் வலியுறுத்தப்பட்டது. கூட்டு பங்களிப்பு இல்லாமல் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை கட்டியெழுப்ப முடியாது என இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, விமான சேவை நிறுவனத்தின் செயற்பாட்டு செலவிற்காக தொடர்ந்தும் திரைசேரியிடமிருந்து நிதியை பெற முடியாத சூழலில் நிறுவனத்திற்குள்ளேயே நிறுவனத்தை கட்டியெழுப்புவதற்கான திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்பதற்கு தேவையான அனைத்து அர்ப்பணிப்புகளையும் செய்வதாகவும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை கட்டியெழுப்புவது அதன் அனைத்து ஊழியர்களின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருபது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இது இலங்கை மக்களிடமிருந்து வசூலிக்கப்படும் வரிப்பணம் என்பதால் அந்த பணத்தை செயற்திறன் மிக்க வகையில் பயன்படுத்துவது அனைத்து ஊழியர்களின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அரசாங்க உரிமையின் கீழ் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை நட்டமடையாத வணிகமாக மாற்றும் அரசாங்கத்தின் இலக்கை அடைய தொழிற்சங்கங்கள் முழு ஆதரவையும் வழங்கும் எனவும் இதுவே தமது முதன்மை நோக்கமாகும் எனவும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்தனர். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன தலைவர் சரத் கனேகொட உட்பட ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் குழு உறுப்பினர்கள், ஸ்ரீலங்கன் விமானிகள் சங்கம், விமான நிறுவன ஊழியர்கள் சங்கம், உரிமம் பெற்ற விமான பொறியியலாளர்கள் சங்கம், ஸ்ரீலங்கன் விமான சேவை விமான தொழில்நுட்ப நிபுணர்கள் சங்கம், விமான பொறியியலாளர்கள் சங்கம், இலங்கை சுதந்திர தொழிலாளர்கள் சங்கம், நிறுவனங்களுக்கு இடையேயான ஊழியர்கள் சங்கம் மற்றும் ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிர்வாக ஒன்றியம் ஆகிய தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
கொழும்பில் உள்ள கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்புகளை விரைவாக புனரமைக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் வேகமாக அதிகரித்து வருவதால் கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்பை விரைவாக புனரமைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். கொழும்பு மாவட்டத்தில் கால்வாய்கள் மற்றும் வடிகால் கட்டமைப்புகளை முறையாக பேணாமை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த ஜனாதிபதி குப்பை மற்றும் கழிவுநீரை முறையாக அகற்றுவது குறித்து நிலையான தீர்வுகளுடன் கூடிய திட்டத்தை தயாரிக்குமாறு நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு அறிவுறுத்தினார். அது குறித்து திட்டங்களை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் போலீசாரை பலப்படுத்தல் மற்றும் சமூக குழுக்களின் செயலூக்கமான பங்களிப்பை பெறுவதன் ஊடாக முறையற்ற கழிவகற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக, மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், நகர அபிவிருத்தி அதிகார சபை தலைவர், இலங்கை காணிகள் அபிவிருத்தி கூட்டுத்தாபன தலைவர் மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். நாட்டை பாதுகாக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்கங்களின் ஆட்சியை பொறுத்தே எதிர்காலத்தில் யுத்த நிலையொன்று தோன்றுமா இல்லையா என்ற முடிவிற்கு வர இயலும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் படைவீரர் நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். நாங்கள் கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்தோம். சமாதானத்திற்காகவே யுத்தம் போர் தொடுத்தோம். எதிர்காலத்தில் இவை மீண்டும் இடம்பெறுமா இல்லையா என்பதை சொல்ல முடியாது. அது வரும் அரசாங்கங்களை பொறுத்தே தீர்மானிக்கப்படும். யுத்தம் என்பது ஒரு துயரச் சம்பவம். ஆனால் எங்கள் இராணுவம் வெற்றி பெற்றது. யுத்தத்தில் ஒரு தரப்பு வெற்றி பெற வேண்டும் அல்லவா? தேசிய பாதுகாப்பு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நாட்டை பாதுகாக்க வேண்டும்.
තියෙන්නේ.
එතුමාගේ
කතාව තුළ හැඟෙන්නේ නැද්ද මේ අවසාන සැමරුම වගේ එකක්?
කතාව තුල තියෙනවා ඉතින් ඒ වුණාට ඉතින් ඒ කතාව කිව්වත් ඉතින් මිනිස්සු සමරයි. ජනතාව සමරයි.
එතුමා කියනවා යුද්ධය කියන්නේ විනාශයක්, ඛේදවාචකයක්, මේක ජයග්‍රහණයක් නෙමෙයි කියලා තමයි ඔහු කියන්නේ.
ඔව් ඔව් ඒකේ. ඔව්.
யாழ்ப்பாணம் பகுதியில் துவிச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பகுதியில் நீண்ட நாட்களாக இடம்பெற்ற பல்வேறு துவிச்சக்கர வண்டி திருட்டு சம்பவத்தை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் முறியடித்துள்ளனர். குறித்த திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குருநகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது மேற்கொண்ட விசாரணைகளில் குறித்த நபரிடமிருந்து ஒரு துவிச்சக்கர வண்டியும் ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டன.
தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது நல்லூர், யாழ் நகர பகுதி, கே கே எஸ் வீதி போன்ற இடங்களிலிருந்து திருடப்பட்ட ஆண்கள் பயன்படுத்தும் ஐந்து துவிச்சக்கர வண்டிகள், பெண்கள் உபயோகிக்கும் பதினோரு துவிச்சக்கர வண்டிகள் என பதினாறு துவிச்சக்கர வண்டிகளை மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் குறித்த துவிச்சக்கர வண்டிகளின் உரிமையாளர்கள் இருப்பின் தகுந்த அடையாளங்களை காண்பித்து துவிச்சக்கர வண்டிகளை பெற்றுக் கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். கிளிநொச்சி முழங்காவில் பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய குளிர்பான நிலையத்திற்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டம் முழங்காவில் பகுதியில் அமைந்துள்ள குளிர்பான நிலையத்திற்கு எதிராக மாவட்ட நீதிமன்றினால் ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. முழங்காவில் பகுதியில் அமைந்துள்ள குளிர்பான நிலையம் மீது கடந்த வாரம் திடீர் பரிசோதனையொன்று கிளிநொச்சி மாவட்ட சுகாதார பரிசோதகர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குளிர்பான நிலையம் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வருவது கண்டறியப்பட்டு குறித்த குளிர்பான விற்பனை நிலையத்திற்கு எதிராக கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பத்து குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குளிர்பான நிலைய உரிமையாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கை கிளிநொச்சி மாவட்ட மேற்பார்வை சுகாதார பரிசோதகர் ரெனால்ட் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டதுடன் முழங்காவில் பொது சுகாதார பரிசோதகர் இ தர்மிகனும் இந்நடவடிக்கையில் இணைந்து கொண்டார். நியூசிலாந்தின் துணை பிரதமர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் எதிர்வரும் சனிக்கிழமை நாட்டுக்கு வருகை தர உள்ளார். நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு எதிர்வரும் சனிக்கிழமை நாட்டுக்கு வருகை தர உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் நாட்டுக்கு வருகை தரும் அவர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார். இதன்போது ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளார். இப்பேச்சுவார்த்தையின் போது வர்த்தகம், முதலீடு, விவசாயம், கல்வி, விளையாட்டு மற்றும் சுற்றுலா ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகளை மேலும் விரிவுபடுத்துவது குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு இவ்விடயத்தை தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பின் வீழ்ச்சி குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் தேசிய பாதுகாப்பின் வீழ்ச்சி குறித்து எதிர்க்கட்சியை அங்கத்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே விசேட கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கயந்த கருணாதிலக, சிவஞானம் ஸ்ரீதரன், ரோஹக்கீம், ரிஷாட் பதியுதீன், ரவி கருணாநாயக்க, ஜீவன் தொண்டமான், கே காதர் மஸ்தான், திலித் ஜயவீர, தயாஸ்ரீ ஜெயசேகர, ஜே சி அலவத்துவல, M L A M Hizbullah, P Sathiyalingam, Nizam Kariapper ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சூழ்நிலையில் நாட்டு மக்களின் நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதோடு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொதுச் சேவையை சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சித் தலைவர்கள் சுட்டிக்காட்டினர். இது தொடர்பாக மீண்டும் சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக சபாநாயகரை சந்திக்க எதிர்க்கட்சி தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். குறித்த சந்திப்பின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பணிகளை நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கும் பொறுப்பும் கடமையும் சபாநாயகருக்கு உள்ளதை வலியுறுத்த வேண்டும் என உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். எழுந்துள்ள நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு போலீஸ் மா அதிபரையும் பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளரையும் உடனடியாக பாராளுமன்றத்திற்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் கோர வேண்டும் என கட்சித் தலைவர்கள் முடிவு செய்தனர். அதன்படி சபாநாயகரை சந்தித்த கட்சித் தலைவர்கள் குறித்த முடிவுகள் மற்றும் யோசனைகள் குறித்து சபாநாயகருக்கு தெரிவித்தனர். கடலட்டை பண்ணை பிரச்சினை தொடர்பில் அரசு திணைக்களங்களிடமிருந்து உரிய பதில்கள் கிடைப்பதில்லை என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். கடலட்டை பண்ணை பிரச்சினை தொடர்பில் வடக்கு மாகாணத்தில் உள்ள அரசு திணைக்களங்களில் முறையிட்டாலும் உரிய பதில்கள் கிடைப்பதில்லை எனவும் பிரதமர் அலுவலக கடிதத்திற்கும் கூட கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபரிடமிருந்து பதில் கிடைக்கவில்லை எனவும் வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அ அன்னராசா தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
கடலட்டை பிரச்சினை தொடர்பாக வடமாகாணத்திலே இருக்கின்ற சகல திணைக்களத்திற்கும் கடற்றொழில் சமூகம் என்ற ரீதியிலே நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து வந்தாலும் கூட பெரும்பாலான திணைக்களங்களில் இருந்து எங்களுக்கு உரிய தீர்வு கிடைப்பதில்லை, கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிரதமர் அலுவலகத்திற்கு ஒரு முறைப்பாட்டை கிளிநொச்சி கிராஞ்சி பகுதியிலே இருந்து ஒரு முறைப்பாட்டை பிரதமர் அலுவலகத்திற்கு நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆனால் பிரதமர் அலுவலகத்திலிருந்து கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபருக்கு இதற்குரிய விளக்கங்களை வழங்கச் சொல்லி ஒரு கடிதத்தை பிரதமர் அலுவலகம் அவருக்கு பணிச்சு மீனவராகிய எங்களுக்கு பிரதியிட்டு அனுப்பியிருந்தது. ஆனால் இன்று வரையும் இந்த பிரதமருடைய கடிதத்திற்கு கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த கடலட்டை வளர்ப்பிலே ஈடுபட்ட திணைக்களங்கள் ஒன்றை ஒன்றை சாட்டி சிறு மீனவர்களை, பாரம்பரிய மீனவர்களை கருவறுக்கின்ற செயல்பாட்டை கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி பிரதேச செயலர் செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கு தீர்வு வரும் வரை நாங்கள் போராடுகிறோம். இந்த சீன கடலட்டைக்கு நீங்கள் காணி வழங்குவது சரி என வெளிப்படையாக உங்களுடைய அறிக்கையை நீங்கள் வெளியிடுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் மூன்று மாவட்ட அரசாங்க அதிபர்களோடும் வெளிப்படையாக உரிய ஆவணங்களோடும் கலந்துரையாட தயாராக இருக்கின்றோம். நீங்கள் இதை வெளிப்படையாக எங்களை அழைத்து இந்த சட்டத்தின் பிரகாரம் காணி வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கையை உங்களுக்கு முன்வைக்கின்றோம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் அரசாங்க அதிபர்கள் மீனவர் பிரச்சினையிலே கரிசனையோடு வெளிப்படையோடு உண்மைத்தன்மையோடு செயல்பட நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்பாக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு சுமூகமான நல்லெண்ண அடிப்படையிலேயான தீர்வு ஒன்று எங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த இழுவைமடி மீனவர்களிடம் வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதும் வேண்டிக் கொள்வதும், அந்த தடைக்காலம் முடிந்தும் இரண்டு மாதங்களுக்கு நீங்கள் நல்லெண்ண அடிப்படையிலே சூழலை பாதிக்கும் இழுவைமடியினை நிறுத்தி இரண்டு நாட்டு அரசுகளையும் வலியுறுத்தி இந்த மீனவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கு அல்லது இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு சூழலை அளிக்கும் இழுவைமடி தொழிலை நிறுத்த நீங்களும் முன்வர வேண்டும். வடமாகாணத்திலே மன்னார் தொடக்கம் காரைநகர் வரையான ஆழம் குறைஞ்ச கடற்பகுதியிலே கடற்றொழிலாளர்களை கடலட்டை பண்ணையை போட்டு பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்களை கருவறுத்து வருகின்றார்கள். அந்த கருவறுப்பை யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கடற்தொழில் பீடத்தினுடைய பீடாதிபதியும் செய்ய நினைக்கிறாரா என்ற ஐயமும் கேள்வியும் எழும்பியிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி வெளிப்படையாக இந்த கடலட்டை தொடர்பான ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயம் முன்பாக பருத்தித்துறை வீதியில் உள்ள அசைவ உணவகத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிராக நேற்று பிற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பமான போராட்டம் யாழ்ப்பாணம் மாநகர சபை வரை பேரணியாக சென்றது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் யாழ் மாநகர ஆணையாளரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். அதன் பின்னர் குறித்த உணவகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநகர சபை ஆணையாளரை நால்வர் சந்தித்து இதை பற்றி கலந்துரையாடி இருந்தோம். அந்த விதத்திலே அவர் தெரிவித்த கருத்துக்கள், கடந்த ஒன்பதாம் தேதி இந்த அசைவ உணவகம் திறக்கப்பட்டதும் தங்களுக்கு இது திறக்கப்பட்டது தெரிய வந்ததும் தாங்கள் பதிமூன்றாம் தேதி எழுத்து மூலமாக ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அனுமதி இல்லாமல் இந்த அசைவ உணவகம் திறக்கப்பட்டிருக்கிறது, அனுமதி பெறப்படும் வரை இந்த அசைவ உணவகம் மூடப்பட வேண்டும் என்றும் அனுமதி பெறப்பட வேண்டும் என்றும் யாழ் மாநகர சபை ஆணையாளரால் பதிமூன்றாம் தேதி திகதியிடப்பட்டு இந்த அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதத்தை எங்களுக்கு காட்டினார். நாங்கள் பார்வையிட்டோம். கடிதம் கொடுக்கப்பட்டதன் பிற்பாடும் இந்த அசைவ உணவகத்தினர் எந்தவித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. இரண்டாவது நிலையாக தங்களுடைய எதிர்ப்பை மாநகர சபையினர் இந்த அசைவ உணவகத்துக்கு தெரியப்படுத்திய சூழ்நிலையிலே கடந்த திங்கட்கிழமை நேற்றைய தினம் அவர்கள் ஒரு அனுமதிக்கான விண்ணப்பத்தை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏழு வேலை நாட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை உடனடியாக அனுமதியை பெற்று இது சட்டப்படி செய்யப்பட வேண்டும் அல்லது இது மூடப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த ஏழு நாட்கள் நாளைய தினம் முடிவடைகின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே நாளைய தினம் நீதிமன்றத்திலே யாழ் மாநகர சபையால் இதற்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. கடிதத்தின் ஊடாக அவர்கள் இதனை மூட வேண்டும் என்று அறிவுறுத்தலை ஆணையாளர் வழங்கியிருந்தாலும் யாழ் மாநகர சபையினுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப நீதிமன்றத்தினுடைய கட்டளை இல்லாமல் இதனை மூடுகின்ற அதிகாரம் யாழ் மாநகர சபைக்கு கிடையாது என்பதையும் சட்ட ரீதியாக விளங்கப்படுத்தியிருந்தார். ஆகவே அந்த அடிப்படையிலே மாநகர சபை எதிர்வரும் இரண்டாம் திகதி ஆட்சிக்கு வரும் பொழுது இதற்கு எதிரான ஒரு தீர்மானத்தை மாநகர சபை அளவிலே நிறைவேற்றி சட்டத்தை வலுவுள்ளதாக மாற்றி இதனை முற்றுமுழுதாக இந்த அசைவ உணவகத்தை இங்கிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தமிழ் ஆர்வலர்கள் எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரம் சமய விழுமியங்களை பேணுகின்ற இந்த நல்லூர் புனித பூமியை பாதுகாப்பதற்கு நீங்கள் அனைவரும் உங்களுடைய எதிர்ப்புகளை எழுத்துக்கள் மூலமாக மாநகர சபைக்கு தெரியப்படுத்துங்கள். சமூக எதிர்ப்பு பலமாக இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையிலே நீதிமன்றத்திலே அது ஒரு தாக்கத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும்.
ஒரு பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நீர்த்து போக செய்துவிட்டு அழித்துவிட்டு ஒரு வியாபார ஸ்தலமோ அல்லது ஒரு செயற்பாடுகளோ உள்நுழைவதை என்றைக்குமே அனுமதிக்க முடியாது. இது ஒரு புனித பிரதேசம். ஆகவே இந்த புனித பிரதேசத்துக்குள் இவ்வாறான அசைவ உணவகங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இது தடுக்கப்பட வேண்டும். இது இன்றைக்கு அனுமதிக்கப்படுமாக இருந்தால் பாதீனிய செடிகள் போல் இந்த நல்லூர் பிரதேசம் எங்கும் இவ்வாறான கடைகள் உருவாகும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இது ஒரு சைவ உணவகமாக இந்த இடத்திலே இருக்கலாம்.
எமது சபை இரண்டாம் தேதி அமைந்த பிறகு இதற்கான பிரேரணையை சகல பேருடன் இணைந்து நான் கொண்டருவேன், அல்லது நான் தனியாகவாவது போட்டு இந்த தடை பிரேரணையை கொண்டருவேன் என்று நான் இந்த நேரத்திலே நல்லூர் கந்தன் சாட்சியாக உறுதியளிக்கிறேன்.
மாநகர சபைக்கு தெரியாமல் இந்த கடை துறக்கிறதுக்கு எதுவித வாய்ப்பும் இல்லை. கந்த புராணம் படித்த ஒரு பெரிய புலவர்கள் படித்த இடத்துல இந்த மாமிச கண்ணத்தை போட்டது பெரிய தவறு. இது ஒன்றில் முழுக்க அகற்றப்பட வேணும். அப்படி இல்லாட்டிக்கு சைவ தனி உணர்வாக ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மாநகர சபை ஆட்கள் மூலம் மேற்பார்வையில் நடத்த வேணும். அகற்றும் வரையும் இந்த போராட்டம் தொடரும்.
வவுனியா சிவாலய ஆற்றுகையரங்க கலைஞர் கௌரவிப்பு விழா நேற்று இடம்பெற்றது. வவுனியா சிவாலய ஆற்றுகையரங்க கலைஞர் கௌரவிப்பு விழா நேற்று வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் இடம்பெற்றது. ஆற்றுகை அரங்கின் தலைவர் வி வி ஜெயக்குமார் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் பி எஸ் சரத் சந்திர பங்கேற்றார். இதன்போது பல்வேறு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். வடக்கு மாகாணத்திற்கு புதிய பிரதம செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தின் புதிய பிரதம செயலாளராக திருமதி தனுஜா முருகேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க நேற்று வழங்கி வைத்தார். இலங்கை நிர்வாக சேவை மூத்த அதிகாரியான இவர் இந்த வாரம் கடமைகளை பொறுப்பேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தேசிய புத்தாக்க முகவராண்மைக்கு புதிய தலைமை அதிகாரி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் தேசிய புத்தாக்க முகவராண்மையின் தலைமை அதிகாரியாக முதித தர்ஷன செனரத் யாப்பா நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவினால் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.